சங்கரதாசண்டு மட்டக்களப்பு இரும்பு மனிதனிடத்தில் அவனோட ஜாயிண்டுகள் போடுற சம்பந்தமாக ஒரு வருஷம் 2 வருஷ காலம் படித்தேன். எங்களோட முன்னோர்கள் இந்தியாவில் இருந்து சின்ன காயல் என்ற இடத்துல இருந்து மட்டக்களப்பில் ஆரையம்பதி என்ற ஒரு கிராமத்துக்கு அடுத்த சிகரத்தில் குடியேறினாங்க. இவங்க எல்லாம் வைத்தியர் மாறும் மௌலவி மாறும். இந்த வைத்திய பரம்பரையில் நான் 13வது. எங்களோட அப்பாட பேர் அப்துல் ரஹ்மானவை பரிகாரி, எங்கள் வாப்பாட பேர் ஆதம்பாவ பரிகாரி, எந்த பேர் abdur rahman pariyari. இவருக்கு முன்னிருந்த ஆட்கள் என்னை பொறுத்த வகையில் நான் இங்கே வந்து மட்டக்களப்பிலேயோ பெரிய ஒரு உடைமுறிவு வாட்டில் ஸ்கூலில் படிக்கக்குள்ள அங்கு கிட்டத்தட்ட 5 வருஷ காலம் வேலை செய்தேன். சாண்டோ சங்கரதாசண்டு மட்டக்களப்பு இரும்பு மனிதனிடத்தில் அவனோட ஜாயிண்டுகள் போடுற சம்பந்தமாக ஒரு வருஷம் 2 வருஷ காலம் படித்தேன். வெளியாமத்துக்கு வந்து நான் படிப்பிச்சது தான், வைத்தியம் செய்யலை. சமீப காலத்தில் உடைமுறை வைத்தியத்தில் ஆரம்பித்து சர்வாங்க வைத்தியம் செய்கிறேன். நான் rheumatic arthritis, paralysis, cancer, ulcer இப்படி பயங்கரமான வைகளுக்கு வைத்தியம் செய்கிறேன். இது என் முன்னோர்களுடைய ஏட்டுச்சுவடிகளை பின்பற்றி இந்த மருந்துகளை தயாரித்து கொண்டிருக்கிறேன். வெளியமைக்கு வந்து சிங்கள வட்டக்குட விதமாத்தையால அங்கே ஒரு 4-5 வருஷம் தொடர்பாகி அவரிடமிருந்து வைத்தியம் பெற்றேன். மற்றது சிங்கள ஆமதர் ஒருவரிடத்தில் சிங்களம் வைத்தியம் படித்து இன்றைக்கும் சிங்கள வைத்திய புத்தகங்களை பாவிக்கிறேன். இந்த உடைமுறிவு துறையில் எனக்கு பூரிய அனுபவமும் பார்சவாதம் எங்களுடைய தகப்பனாருடைய வைத்தியம். பார்சவாதத்தில் ரூமட்டிக்கில் சகல மருந்துகளையும் இங்கே தயாரிக்கிறேன். சரி, மூதாதையர் அவங்க ஆதம்பாவா எண்டத்தில் இருந்துதான் ஆதம்பாவா வைத்தியர், அவருக்கு பிறகு வந்தவர் அப்துல் ரஹ்மான் வைத்தியர், அவருக்கு பிறகு வந்தவர் ஆனாபானா வைத்தியர், அவருடைய மகன் நான். எங்கள் முன்னோருடைய பெயர்கள் சில காலப்பலி மூட்டத்தால் அரைஞ்சு போச்சு. எங்களுடைய மகன் வைத்தியம் செய்கிறார் அக்குரசையில் வெளிகாமத்திலையும். என்னுடைய மருமக்கள் மாறு காத்தாங்குடியில் தலை சிறந்த வைத்தியர்களாக விளங்குகிறாங்க. tamil பாணியத்துக்கு காரணம் நான் படித்த ஸ்கூல் சென்ட் செபஸ்டியன் என்று ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல். அங்கே வித்வான் கமலநாதன் என்று ஒருவர் இருந்தார். அவர் என்னோட மிகவும் நெருங்கிய தொடர்பு. அவர் என்னை பண்டித பரீட்சையில் படிக்கும்படி அங்கே உள்ள tamil கலை மன்றத்தில் சேர்த்து விட்டார். நான் ஒரு சிறந்த பேச்சாளன். மட்டக்களப்பில் இந்தியாவில் இருந்து பேராசிரியர் அப்துல் கபூர் மீலாது விழாவில் கலந்து கொண்டார். அவரோட அவர் பாணியில் பேசுகிறதுக்காக என்னையும் கலாமன்ற மட்டக்களப்பு கலாமன்றத்தில் அமைச்சாங்க. எம்பி ராசதுரை, ஈழமேகம் பக்கீர் தம்பி, புரட்சி கமால், முகம்மது அப்துல் ரஹ்மான் ஏறாவூர் இவர்களுடைய பேச்சாளர் குழுவில் நானும் ஒருவர். இனி வெளியாமம் அந்த காலத்தில் அரபாவில் அதிகமாக tamil வளர்க்குறதுக்கு முக்கிய பங்கெடுத்து கொண்டன. மட்டக்களப்பில் உள்ள மட்டக்களப்பில் உள்ள ஒரு ஸ்கூலில் அங்கே உள்ள tamil அறிஞர்கள் tamil கலாமன்றம் ஒன்று அமைச்சி அந்த மன்றத்தில் பண்டித வகுப்பு நடத்தினாங்க. அதில் போய் கலந்து கொண்டேன். பத்திரிகை அதிகமாக நான் வைத்திய கட்டுரைகளை தான் எழுதியிருக்கிறேன், தினகரன் இல்லை. எப்படி
மரபு இலக்கியங்கள் சார்ந்த ஆக்க இலக்கியங்கள், யாப்பியல் சார்ந்த ஆக்க இலக்கியங்கள் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்றனவா?
அது அதில் அழிஞ்சு போச்சு. ஓ இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு யோசனை இருக்கு.
புத்தகம் என்ற நூலுருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணப்பாடு இருக்கிறது.
அதிகமாக வைத்தியத்தில் எனக்கு சர்வாங்க வைத்தியத்தில் எல்லா துறையிலையும் ஏலுமாகவும் சர்வாங்க வைத்தியத்தில் உள்ள ரகசியமான மருந்து வகைகள் தெரியுமன்றத்துக்காகவும் நான் ஒவ்வொரு காண்டம் காண்டமாக உடைவு முறிவு, சர்ப்ப விதக்கம், பார்சவாதம், பைல்ஸ் இப்படியாக ஒவ்வொரு கண்டமாக ஒரு புக் எழுத ஆவலாக இருக்கிறேன். இப்போ அது இதெல்லாம் ஞாபகத்தில் இல்லை, மறந்து போச்சு.
பாப்பா பாவிச்சேட்டு அப்பா பாவிச்சேட்டு.
நன்றி.